Hi LA families, LA couples
hi எல்ஏ families, நாங்கள் தான் உங்களுடைய lecture. உனக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
comment replying video தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எப்படின்னா, நம்ம இப்போ ரீசெண்டாக போட்ட ஒரு 4-5 வீடியோவில் கேட்குற ஒரு கமெண்ட்டுக்கு ஒரு ரீப்ளேயிங் வீடியோன்னு சொல்லலாம். ஸோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே கொண்டு போயிடுவோம் வீடியோவை. ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து அடுத்து என்ன ஒரு ஃபங்க்ஷன் வருது, நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன ஃபங்க்ஷன் வருது?
பொங்கல் வருது.
பொங்கல் வருது. அந்த
பொங்கல் எங்கே போய் செலிப்ரேஷன் பண்ண போகிறீங்கன்னு எல்லாருமே அதை கேட்குறீங்க. ஏன்னா நாங்கள் எந்த வீடியோலையுமே நாங்கள் எதுவுமே சொன்னதில்லை.
கேட்டீங்க.
பொங்கலுக்கு எங்கே செலிப்ரேஷன் பண்ண போகிறோம்? தென்காசியில் தான் பண்ண போகிறோம்.
தென்காசி.
ஒன்றுமே பண்ண மாட்டோம். புது ட்ரெஸ்ஸு போடுவோம், பொங்கல் வைப்போம், அவ்வளோதான்.
எங்கள் அண்ணனுக்கும் அண்ணிங்க வந்து தலை பொங்கல், அதனால இங்கே வச்சு செலிப்ரேட் பண்ண போகிறோம் நம்ம.
தலை பொங்கல்.
கீரமங்கலம் போகலையான்னு கேட்டிங்கன்னா, கீரமங்கலம் போவோம், அது எப்போன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கலாம் அது எப்படின்ட்டு
கரண்ட் வந்த பிறகு போகலான்னு ஐடியாவில் இருக்குது. கரண்ட் என்ன வீட்டுக்கு வரல, அது டைம் ஆகிட்டு இருக்கு கரண்ட்டுக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக வாடா அப்படிங்குது அம்மாவும்.
பார்ப்போம்.
கரண்ட் வந்த பிறகு வா, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. பாப்போம் எப்படின்னு.
ஆமாம், அதனால கீரமங்கலம் போவோம். எப்போ போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லே நம்ம வீடியோ போடுவோம், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, எப்போ கோயிலுக்கு போறீங்க?
இந்த கொஸ்டினை எத்தனை பேர் கேட்குறீங்க?
இதெல்லாம் ரீல்ஸ்லேயுமே கேட்குறாங்க.
கோயிலுக்கு வந்து, ஆமாம், கோயிலுக்கு வந்து 8ஆம் தேதி காலையில் இங்கேருந்து நான் ராஜபாளையம் போய் அங்கே கட்டு கட்டிட்டு அப்படியே நேராக திருச்செந்தூர் தான். தங்கலாம் இல்லை, எதுவுமே தங்குற பிளானே இல்லை இந்த தடவை. போகிறோம், நேராக கோயிலுக்கு போகிறோம், தேங்காய் உடைக்கிறோம், நேராக உள்ளே போகிறோம். ஏன்னா தேங்காய் மாலை போட்டு தேங்காய் உடைக்கிறது தனி இடம் இருக்குது, கீழே இருக்குது. ஸோ அங்கே தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமியை கும்பிட்டு நேராக வண்டியில் ஏறுறோம், ஒரே தட்டாக தென்காசி வரோம். இதுதான் பிளானு.
பிளானு.
அன்னைக்கே எல்லாமே நைட்டோ நைட்டாக முடிச்சு நீங்கள் ஊருக்கு வந்துடுவோம் தான் அந்த பிளானில் இருக்கும்.
ஆமாம்
அதுக்கப்புறம் முடிஞ்சு பொங்கல் வருது. அடுத்து பொங்கல்லாம் முடிஞ்சிட்டு தான் ஊருக்கு கீரமங்கலம் போகிற ஐடியாவும் இருக்குது.
ஆமாம், அது எப்போன்னு சொல்லிட்டு இன்னும் நமக்கு கன்ஃபர்மேஷன் ஆகலை.
ஆமாம், 8ஆம் தேதி வர 8ஆம் தேதி, இன்றைக்கி 3ஆ 4ஆவா? இன்றைக்கி 3ஆ 4 இன்றைக்கி தேதி.
இன்னைக்கு 4,
8ஆம் தேதி, 8ஆம் தேதி காலையில் 3 நாள் தான் இருக்குது கோயிலுக்கு போக.
இன்னும் 3 நாள் தான் இருக்குது கோயிலுக்கு போகிறதுக்கு.
கண்டிப்பாக வீடியோ போடுவோம், கண்டிப்பாக பாருங்கள்.
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது முருகரை பார்க்கறதுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மாதம் ஆச்சு,
ரொம்ப நாள் ஆச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு வரணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே, அடுத்து வந்த கேள்வி பார்த்தீங்கன்னா, சாமி ஆட நீங்கள்லாம் அண்ணா உங்கள் அப்பா அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
எங்கள் அப்பா அம்மா ஒன்றுமே சொல்லலை என்கிட்ட. நான் தான் சொன்னேன், இந்த மாதிரி சாமி அடிக்கமா நான் வீடியோ பாருங்க அப்படின்னு சொன்னேன். வீடியோ பார்த்து எங்கள் அம்மா ஒன்றுமே சொல்லலை.
ஒன்றுமே சொல்லலை, பதில் எதுவுமே சொல்லலை.
மற்ற விஷயத்தான் பேசிச்சு, பட் ஆனால் இதை பற்றி எதுவும் பேசலை. இது நார்மல் தானே, எல்லாருக்கும் வருமா?
நார்மல்னு கிடையாதுடா, சாமி ஆடுறது வந்து நீ ஃபஸ்ட் டைம் ஆடுறல, அவங்களோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருந்துச்சு தெரியல, நேரில் போய் கேட்டால் தான் தெரியும், ஃபோனில் தெரியல எப்படின்ட்டு.
சாமி ஆடுறது புதுசு, அவ்வளோதான். அதெல்லாம் தெரியலையே, தெரியும்.
ஸோ நான் சாமி ஆடும்போது எங்கள் அப்பா அம்மா வந்து நேரில் நாங்கள் சொல்ல வீடியோ போட்டோம் டேரெக்டாக. அப்போது வீடியோவில் தான் பார்த்தாங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு கோயில்பட்டியில் ஆடினாங்கல்ல, அப்போ வந்து எங்கள் ஃபேமிலி எல்லாருமே பார்த்தாங்க அப்போ.
அப்போ வந்து நேரில் பார்த்தாங்க.
ஆமாம், என்ன இப்படி ஆடுறாங்க அப்படின்னு.
எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வீடியோ பார்த்தாங்க. வீடியோ பார்த்ததுமே எங்கள் அப்பாவுக்கு என்னென்னா, எங்கள் அப்பாவோட அக்காங்கெல்லாம் ஆடுவாங்க, சாமி ஆடுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு என்னென்னா, எங்கள் அம்மாவும் சாமி ஆடுவாங்க, எங்கள் அம்மா மச்சியும் சாமி ஆடுவாங்க. ஸோ அதனால அவங்கெல்லாம் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்தாங்க. என்ன இப்போ ஓகே வம்சாவளி வருது அப்படின்னு எங்கள் அம்மாவும் சரி எங்கள் அப்பாவும் சரி, எங்கள் அக்கா மாதிரி எல்லாம் சாமி ஆடுறா ரத்தம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவும் சரி ரெண்டு பேருமே ஹாப்பியாக இருந்தாங்க. ஆனால் என்ன கொஞ்சம் சாமி ஆடும்போது ரொம்ப அது என்ன சொல்ல, நல்லா சாமி ஊரில் வச்சு சாமி ஆடும் போதெல்லாம் எங்கள் அப்பாவாலே பிடிக்க முடியாமல் அந்த கையில் வளையெல்லாம் உடச்சிட்டார். அதனால இவங்களுக்கு சாமி வந்தப்போ எங்கள் அப்பா வந்து ரொம்ப பயந்தார். ஏன்னா இழப்பு, இவங்களுக்கு ரொம்ப இழப்பு வரும் அப்படின்ட்டு.
எனக்கு ரொம்ப இழப்பு வந்துச்சு. ரொம்ப ஆடுனேன். ஆனா வீடியோ கம்மியா தான் இருந்துச்சு. பட் நான் ரொம்ப நேரம் ஆடியிருக்கேன். ரொம்ப நேரம்னா ரொம்ப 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 ஆடியிருக்கேன்.
ரொம்ப அக்ரஸிவாக ஆடி இருக்கிறாங்க.
அதெல்லாம் தெரியாது. ஆமா.
அது தெரியல.
புடிக்க முடியாத அளவுக்கு ஆடியிருக்கேன்.
இன்னொரு நாள் கண்டிப்பாக நம்ம வந்து வந்தால் வீடியோ எடுப்போம்.
வந்தா பாப்பா.
ஒன்று எனக்கு வந்தால் இவங்க வீடியோ எடுப்பாங்க, இவங்களுக்கு வந்தால் நான் வீடியோ எடுப்பேன், ரெண்டு பேருக்கு வந்தால் என்ன.
2 பேருக்கே வந்துருச்சு. என்ன பண்றது?
இனிமே வந்து நான் என்ன வச்சுருக்கேன்னா, சப்போஸ் அதாவது என்னன்னா தேவைப்பட்ட இடத்துக்கு மட்டும் வரணுங்கிற மாதிரி சாமி கும்பலான் இருக்கேன். ஏன்னா நாங்கள் அந்த டயத்துல தான் பஜனைக்கு முன்னாடி நான் எங்கள் அம்மன் கோயிலுக்கு வந்து நான் அப்போ வந்து கன்சீவாக இருக்கும்போது போனேன்.
சரி, அது சாமி வந்து இப்ப அடிக்கடி வருது.
அப்போம்போது சாமி வரலை.
அது என்னன்னு தெரியல. வந்தா நல்லது அப்படின்ட்டாங்க.
அடிக்கடி வருது, வர்றது நல்லதான். பட் இருந்தாலும் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அம்மன் கோயிலுக்குள்ளே போனதுமே கற்பூரம் எதுவுமே காட்டலை. ஆனால் எனக்கு ஒரு மாதிரி பண்ணதுமே நான் இவங்க கிட்ட சொன்னேன், எனக்கு ஒரு மாதிரி பண்ணுது பண்ணுது பண்ணுதுன்னு. அந்த விபூதி பூசை அந்த பெரியம்மா தான் எனக்கு வேணும். அவங்க விபூதி பூசை வந்தாங்க, எனக்கு சாமி ஒரு மாதிரி வந்துருச்சு.
சாமி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வராதுன்னு நினைச்சேன். அப்புறம் பஜனை லாஸ்ட்.
எனக்கும் நானும் அதான் நினைச்சேன், வராதுன்னு நினைச்சேன்.
சரி பேசு.
பேசு.
நான் தான் சொல்றேனே. பஜனை லாஸ்ட்டா பாட்டு முடியும் போது அப்புறம் திருப்பி இவங்க ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆடிட்டு இருக்கும் எனக்கு வந்து ஆடிட்டு இருக்கும்போது என்னைய பார்த்துட்டு ஆடினாங்களா என்னன்னு தெரியல.
ஆமா உனக்கு முன்னாடியே எனக்கு வந்துருச்சு. வந்ததும் தான் நான் ஓடிட்டேன். அங்க பின்னாடி பைப்பு மொட்டை போட்ட இடத்துக்கு ஓடிட்டேன். அவன் போது கூட்டிட்டு வந்தான்.
சரி, அப்புறம் எப்போ வந்துச்சு?
அதுக்கப்புறம் கூட்டு வந்தா நீ ஆடினதப்ப
ஆடினதுக்கு அப்புறம் தானே வந்துச்சு. இப்ப நான் என்னடா சொன்னேன்? அதைத்தான் நானும் சொன்னேன்.
உனக்கு முன்னாடியே எனக்கு வர்ற மாதிரி ஒரு சிம்டம் வந்துச்சு.
வர மாதிரி தானே இருந்துச்சு. வந்துச்சா?
சிம்டம்ஸ் வந்துச்சு.
வரல. என்னைய பார்த்துட்டு உனக்கு வந்துருச்சு அப்படி சொல்லு. இது நான் சொன்னதுக்கு மாத்தி சொல்றா.
ஆமா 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 உன்னை பார்த்ததுனாலதான் எனக்கு வந்துச்சு.
தெரியல, அது எப்படின்னு தெரியல. அடுத்து
அடுத்த கொஸ்டின் என்னன்னா, அண்ணா வந்து சாமி வந்து போலியா ஆடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் ஃபர்ஸ்ட் அந்த வீட்டில் ஆடினப்ப வந்து போட்டிருந்ததுல சொன்னார். என்னன்னா கேமரா முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்காரு அண்ணா.
வீட்டுல நின்னுட்டு இருக்கனால அப்படி தெரியுது அப்படி. இல்ல, எனக்குமே அதில் பார்க்கும்போது டிஃப்ரெண்டா தான் இருந்துச்சு.
அதுல நாங்க அந்த வீடியோல நாங்க ஆல்ரெடி சொல்லிட்டோம், ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக கேமரா ஆங்கிள ஃபிட் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன் நான்.
வச்சுட்டு வெளியில வந்துட்டாங்க. அது எதிர்பாராம நடந்த ஒரு விஷயம்.
அதுக்கப்புறம்
அது விடுங்க. அப்படி நினைச்சீங்கன்னா நினைச்சிட்டு போங்க, பரவாயில்ல, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அவ்வளோதான். ஆமா,
சாமி வர்றது சாமினா இது ஒரு இது நீங்க நினைக்கிறீங்க. பட் எனக்கு சாமி வருது, அவ்வளவுதான்.
அப்படி இவங்க நடிக்க அதான் இல்ல, அப்படி இவங்க நடிக்கிறதா இருந்தா எங்க கோயில் சிவராத்திரி அன்னைக்கு இவங்க நடிச்சிருக்கணுமே.
வருது, புதுசா வருது. நான் ஆடிருப்பேன்.
நானும் அப்படிதானே
என்னடா இது பாட்டு கேட்டோம், திடீர்னு சாமி வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் வீடியோவே நான் கேமராவுக்கு நேராக நிற்கல, எனக்கு தெரியல. கேமரா எடுக்கும் போது தெரிஞ்சுச்சு. பட் சாமி வரும்போது முன்னாடி கேமரா இருக்குது, லைட் இருக்குது, முன்னாடி அருள் இருக்கா, இவங்க இருக்காங்க, அவங்க இருக்கான்னு எதுவுமே தெரில. பிடிச்சி திருநாள் வைக்கும் போது தான் எனக்கு இந்த மாதிரி. அது நினச்சா நினச்சிட்டு போங்க. இதில் என்ன சாமி எனக்கு தானே வருது, உங்களுக்கா வருது?
அதானே. அது வந்து நான் ஒரு முக்காவாசி பேர் வந்து பாய்ஸ் கூட அப்படி பேசல, கேர்ள்ஸ் தான் பேசியிருந்தீங்க.
சொல்கிறவங்கள சொல்கிறேன்.
இருந்தாலும் கேர்ள்ஸ் தான் தேவ பக்தியில முக்தி போய் இருப்பாங்க.
இல்லை இல்லை, சாமி வந்துட்டு போன பிறகு உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கும் தெரியுமா? அது முடியாது. உடம்புலாம் எனக்குலாம் அப்படி வலி, கால்லாம் நிற்காது, நடுங்குது, காலு உடம்பெல்லாம் நடுங்குது எனக்கு. அந்த மாதிரி இருந்துச்சு.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
அடிச்சு போட்டா அடிச்சு இது 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும் உடம்பு வலி. அப்படி இருந்துச்சு.
அடிச்சு போட்டு போயிட்டாங்கிற ஒரு மாதிரி பயமா இருக்கும்.
பயமா இருக்கும், உடம்பே வெயிட்டா இருக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே பதட்டமா இருக்கும் உடம்பு ஃபுல்லா, அப்படியா ஆன ஒரு மாதிரி.
சாமி ஆடி முடிச்சதும் கை கால்லாம் நடுங்கி நிக்க முடியாது நம்ம, அந்த மாதிரிதான் இருக்கும்.
அது எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இங்கே வீட்டில் ஆனதோட கோயிலில் ஆனது தான் ரொம்ப
அதை தான் நான் சொன்னேன் போன வாட்டி, என்ன உனக்கு இங்க வந்து சாமி வந்துச்சு, அங்க சாமி ஆடுச்சு, அதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்.
வந்துருச்சு, ஆடிச்சு. அடுத்த கொஸ்டின் என்ன இருக்கு?
சிவராத்திரிக்கு இருக்கு.
சிவன் ராத்திரி பார்த்துக்கலாம். அடுத்த கொஸ்டின்
அடுத்த கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீடோட அப்டேட் வந்து நம்ம அது வந்து அது வந்து நம்ம போன வீடியோல கேட்டிருந்தோம்.
சொல்ல மாட்டோம்.
என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து அப்டேட் சொல்லவா எதுவும் காட்டவா அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு நிறைய பேர் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஒரு சில பேர் போடுங்க சொல்லுங்க நீங்க, ஒரு சில பேர் நிறைய பேர் மோஸ்ட்லி வேண்டான்ட்டீங்க.
ஆமாம், இல்லை வீடு அப்டேட்லாம் நான் கண்டிப்பாக போட மாட்டோம். வீடு எழுப்பட்டும். மேலே வந்து காங்கிரீட் போடுவோம் தெரியுமா? அன்னைக்கு கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். அதை பெருசாலாம் நான் பண்ண வீடியோ இல்லை, அப்பாட்டையும் சொல்லிடுவேன்.
என்னது சாப்பாடு
சிம்பிளாக தான் காங்கிரீட், ஆமாம் சிம்பிளாக தான் பண்ணணும், யார்கிட்டையும் சொல்லலாம் வேணாம், சிம்பிளாக பண்ணிக்குவோம் அப்படின்னு தான் ஐடியா பண்ணியிருக்கோம்.
நில வைக்கும் போது வந்து எங்க வீட்டுல இருந்து இங்க ரிலேஷன்லாம் கூட்டு போவோம்.
எல்லாருமே சொல்கிற மாதிரி இருக்கும்.
ரிலேஷன்னா எல்லாரையும் கிடையாது, எங்க அப்பா கூட பிறந்தவங்க எல்லாரையும், அப்புறம் எங்க அம்மா கூட பிறந்த எல்லார்ட்டையும் சொல்லுவோம். அவங்க வரதா இருந்தா வருவாங்க, அவ்வளவுதான். மோஸ்ட்லி எங்க அம்மா கூட பிறந்த ரிலேஷன்லாம் எங்க தாய் மாமா 2 பேரும் இந்த உள்ளூர்ல தான் இருக்காங்க. மோஸ்ட்லி அவங்க எதுக்கும் வரமாட்டாங்க கூப்பிட்டாலும். அந்த மாதிரி அதனால அவங்கள்ட்ட சொல்ற கடமைக்கு நான் சொல்லிடுவேன். எங்க அம்மா கூட பிறந்த கடமைக்கு அவங்க வரணும்னா வரலாம். அதே மாதிரி தான் எங்க அப்பா கூட பிறந்தவங்களும் நான் சொல்ற கடமைக்கு நான் சொல்லிடுவேன். அவங்க வரதா இருந்தா வரட்டும்.
ஓகே, நம்மளாம் அப்படிதான், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சொல்லிட்டு அப்படி
ஓகே ஓகே. எப்படித்தான் உள்ளூர்ல தானே இருக்காது, எப்படி வராம இருப்பாங்க?
சொல்லணும்ல, நம்ம தான் போய் சொல்லணும்ப்பா.
அம்மா
உனக்கு எல்லாம் சொல்லாமே எல்லாரும் வந்துருவாங்களோ? சொன்னாதான் வருவாங்க.
அத ஏய் அதை சொல்றேன், போன்ல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல, நேர்ல போய் சொல்லிக்கலான்னு.
ஒரு ஆள் ஆமாம் நேரில். அப்போ எங்கே இருப்பேன்னு யாருக்கு தெரியும், பார்ப்போம்.
அங்கதான் இருப்போம் கீரமங்கலத்துல.
ஆமாம், இந்த மாதிரி இருக்கே. இது மேலே வந்து தளம் போடும்போது சிம்பிளாக பண்ணிக்குவோம், வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி சமைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் பண்ணோம்.
ஆமா,
அதை பண்ணிக்கலாம்னு தோணுது எனக்கு. ஏன்னா அதுலேயும் இழுத்துக்கிட்டு அடுத்து உடனே நில வைக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம். அப்புறம் அதுக்கும் இழுத்து போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ண முடியாது. அது மிச்சம் பண்ணால் கூட வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கிக்கலாம், ஏதாவது பண்ணிக்கலாம்னு தோணுது. வீட்டு அப்டேட் வந்து நான் இவ்வளோ தூரம் எழுப்பியாச்சு, உள்ள மண்ணு போட போறாரு இன்ஜினியர் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காப்புல. உள்ள மண்ணு போட்டு
மண்ணு போடுறதெல்லாம் இன்னும் அப்டேட் பண்ணவே இல்லை.
சொன்னார் என்கிட்ட, மண்ணு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
Okay okay okay.
மற்றபடி அதுக்கப்புறம் அப்படியே நிப்பாட்ட போகிறோம். கரண்ட் வந்த பிறகு அடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் வேகமாக எழுப்பிருமே, தண்ணி தேவைப்படும், ஊற்றுறது.
ஏன்னா அதுக்கப்புறம் தண்ணி வந்து ரொம்ப தேவைப்படும். தண்ணி ஊத்துறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப தேவைப்படும்.
ஆமாம், அதுக்கப்புறம் வேகமாக ஏறிடும். ரெண்டாவது மேலே வரைக்கும் போயிடும், மேலே இது அடிக்கிற மாதிரி ஆயிரும்ல. அதனால சீக்கிரம் கட்டி கொடுக்குறாப்புல. நல்லபடியாக கட்டினா ஓகே தான், சீக்கிரமாக கட்டினாலும் ஓகே தான்.
அதனால பார்த்துக்கலாம்.
அடுத்த வருஷம் முடியறதுக்குள்ளே எல்லாமே ஓகே ஆயிரும்னு நினைக்கிறேன். ஆமாம், பால் காய்ச்சி எல்லாமே பார்ப்போம்.
என்னது? ஓகே ஓகே. அடுத்து வந்து கேட்டிருந்தது வீட்டோட பட்ஜெட் எவ்வளோ அண்ணா?
வீட்டோட பட்ஜெட் 23.5, 23 சில்லற.
கான்ட்ராக்டில் தான் விடுறோம், அதையும் சொல்லுங்க.
ஆமாம், இன்ஜினியர்கிட்ட தான் கொடுக்குறோம். லட்சுமி பில்டர்ஸ், லட்சுமி பில்டர்ஸ் இன்ஸ்டாகிராமில் இருக்குது.
லக்ஷ்மி பில்டர்ஸ்ட்டு தான் கொடுக்குறோம்.
நம்ம வீடு அப்டேட்லாம் அவர் தான் போட்டுட்டு இருக்காப்புல, போய் பாருங்க வேணாம். அவன் மொத்தமாக கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு எவ்வளோ கொடுத்தாருன்னு தெரியல, அப்பா தான் கொடுத்துருக்காப்புல ஒரு அமௌண்ட்டு.
தெரில. மொத்தம் வந்து இவ்வளோ.
அவன் மொத்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ, இன்னும் கொஞ்சம் கூட போனால் ஒரு ₹1 கூட வரும்னு சொல்லியிருக்காங்க.
எத்தனை ஸ்கொயர் ஃபீட்? 1000 ஸ்கொயர் ஃபீட்டில்.
பட் அதுக்கு தொட்டி அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் வச்சாதான் காசு கூட வரும்னு சொன்னதுனால நான் தொட்டியெல்லாம் கட்டலை. ஆல்ரெடி போர் போட்டாச்சு, அந்த தொட்டியெல்லாம் கட்ட மாட்டோம். அதனால் அதுக்குள்ளேயே முடிஞ்சுன்னு தான் நினைக்கிறேன். அந்த பட்ஜெட்லேயே அவர் நான் சொன்ன ஒரே விஷயம், அண்ணே பட்ஜெட் தாண்டிடக்கூடாது, இதே பட்ஜெட்டில் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துருவாப்புல.
நடுசில் வந்து நம்ம கொஞ்சம் காசு கொடுக்கணும்.
ஏன்னா அதுக்கப்புறம் மற்ற செலவுலாம் நம்ம தான் பெருசாக பண்ணணும். ஏன்னா காம்பவுண்டு, முன்னாடி பார்க்கிங்கு, செட்டு நிறையா இருக்குது எனக்கு வேலை. வீடு மட்டும்தான் அவர் சொல்லியிருக்காப்புல.
ஆமாம், வீடு மட்டும்தான் அத்தை மாமா வந்து கட்டி கொடுக்குற பட்ஜெட் வந்து இவ்வளோ.
வீடு ஒரு சதுர டைப்பில் இருக்குது. இவ்வளோ
இடத்துக்கு ஒரு பட்ஜெட்டு, மிச்சப்படி காம்பவுண்ட்டு, உள்ளே நம்ம இன்டீரியர் ஒர்க் பண்ணால் நம்மளோட இன்டீரியர் ஒர்க்கு, வெளியில் கார் பார்க்கிங் ஷெட்டு போடணும்னா வெளியில் கார் பார்க்கிங் கல் பதிக்கணும், பார்க்கிங் கல், அதெல்லாம் நம்மளோட செலவு, கேட்டு.
காம்பவுண்டு நம்மளது எல்லாம் பார்க்கிங் பார்க்கிங் கல் பேர் அது, கேட்டு எல்லாமே நம்ம தான் பண்ணணும்.
ஆமாம்,
அதெல்லாம் அந்த டயத்தில் நார்மலாக போட்டால் போதும்.
இன்னும் நான் பால் காய்ச்சி முடிஞ்சதும் பண்ணுவோன்னு வச்சுருக்கோம். இல்லை பால் காய்ச்சிக்கு முன்னாடியே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுவோம்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பால் காய்ச்சி முடிஞ்சு பண்ணுறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
பெஸ்ட்டு அதே தான்.
எல்லாத்தையும் போட்டு ஒன்றா இழுத்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல.
ம்
காசும் கடன் வாங்காமல் பண்ணணுங்கிற ஐடியாவில் இருக்கேன். அதனால் அதுக்கு தகுந்தாப்புல பண்ணிக்கணும். அதனால் காம்பவுண்டுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகிறது போட்டுக்கலாம்.
எஸ்,
சொருவுக்குள்ள தான் சொருவ போகிறோம் நம்ம, இதெல்லாம் வச்சு கட்டலாம் இல்லை. சொருவுக்குள்ளே சொருகிட்டு காம்பவுண்டு கட்டுற மாதிரி முகப்பில் மட்டும், முகப்பு மட்டும் அழகாக தெரியறதுக்காண்டி கார் ஏற இறக்குறதுக்கு மட்டும் செவர் கட்டிட்டு கேட்டு நார்மலாக போட்டால், சில்வர் கேட்டு போட்டால் போதும், சிம்பிளாக முடிஞ்சிடும்.
முன்னாடி மட்டும் கட்டுற மாதிரி வச்சுப்போம்.
அவ்வளோதான்.
அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தஷ்குட்டி எப்போ ஸ்கூல் சேர்க்க போறீங்க, எங்கே சேர்க்க போறீங்க?
எனக்கு தெரியாது
அடிச்சு விடுவேன், பேசுங்க. எனக்கு தெரியாது.
எப்போ சேர்க்க போகிறேன்னா, அடுத்த 5ஆம் மாசமா
அவனோட பர்த்டே, 3வது பர்த்டே முடிஞ்சதுமே சேர்க்குற மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
சேர்க்குற மாதிரி ஐடியா பண்ணி.
ஃபர்ஸ்ட் வந்து ப்ளே ஸ்கூல் தான் சேர்ப்போம். ப்ளே ஸ்கூல் வந்து தென்காசியில் வந்து கொஞ்சம் விசாரிக்கணும்னு வச்சுருக்கோம்.
ப்ளே ஸ்கூலுக்கெல்லாம் ஒன்றும் விசாரிக்கணும், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த இருக்கு பின்னாடி ஒரு ஸ்கூல் இருக்கு, இங்கே நான் சேர்த்து விட்டா விளாண்டுட்டு வரப்போகிறேன். அதுக்கு இத்தனை ஆயிரம் ரூபா கட்டணும் வேற.
எனக்கு என்னன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க
ப்ளே ஸ்கூலுக்கே உங்க அந்த கச்சிடிசியா ஜிடிசியா அதெல்லாம் சொல்லுவீங்களா என்னது அதெல்லாம் கேட்பேன்னு சொல்கிறேன்.
அது ப்ளே ஸ்கூலுக்கு இல்லை, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு 12th standard வரைக்கும் சிபிஎஸ்சி.
சிபிஎஸ்சி கேட்பாங்க. ப்ளே ஸ்கூலுக்கு வந்து சிபிஎஸ்சி கேட்பாங்க, எல்லாம் கேட்பாங்க.
ப்ளே ஸ்கூலுக்கு
எங்கள் வீட்டில் இங்கே பக்கத்தில் இருக்குது, போயிட்டு போயிட்டு வர்றது கரெக்டாக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது எட்டி போட்டு எங்கேயாவது பைக்கை போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு அது ஒரு செமம். இந்த இருக்குங்கண்ணே ப்ளே ஸ்கூல்.
எங்கள் அப்பா சொன்ன மாதிரி அவனை எங்கே ஸ்கூல் சேர்க்காம அங்கே வீடு மாதிரி போயிடுவோம். ஸோ சும்மா சொன்னோம், எங்கன்னு சொல்லி நான் விசாரிச்சு தான் நான் சேர்ப்பேன்.
இங்கே ப்ளே ஸ்கூல் சேர்ப்போம்.
தம்பியை வந்து எந்த ஸ்கூலாக இருந்தாலும் கொஞ்சம் விசாரிக்கிறதான்.
ப்ளே ஸ்கூல் இங்கே சேர்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் தென்காசியில் வந்து நிறையா ஸ்கூல், நல்ல ஸ்கூல் இருக்குது. நமக்கு வந்து சாய்ஸ் வந்து நிறையா இருக்குது.
ஸ்கூலுக்கு ப்ரொமோஷன் பண்ணாத,
ப்ரமோஷன் பண்ணலை, ஏம்மா அப்படி பேசுகிற?
நான் சொல்றது கேளு. ப்ளே ஸ்கூல் தானே சேர்க்க போகிறோம், பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் சேர்ப்போம். இல்லாட்டி அந்த அங்கே குற்றாலம் இதில் இளஞ்சி இந்த ரோட்ல இருக்கு பாரு உள்ள. நேற்று கூட அங்கே திருமலை ரோட்ல இருக்கு பாத்தியா, அங்கே கூட பிளே ஸ்கூல் இருக்குன்னு.
வேல்ஸ் வித்யாலயா எனக்கு தெரியல எங்க, அதான் விசாரிச்சாதான் தெரியும்.
பிளே ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு எதுக்குன்னு சிபிஎஸ்சிலாம் கேட்குற?
சிபிஎஸ்சிக்கு இல்லம்மா, எந்த ஸ்கூல்ல சேர்த்தாலும் நம்ம என்ன விசாரிப்போம்? ஃபீஸ் எவ்வளோ, எத்தனை மாசம் பிள்ளைங்க படிப்பாங்க, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் ஸ்கூல்ல இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும்.
அது ஓகே.
இதுல இருந்தே புரிஞ்சுக்கோங்க லக்ஷ்மனோட நாலேஜஸ்.
தென்காசியில அதெல்லாம் புரியுது, நீ சொன்னதுக்கு தான் நான் சொல்றேன். ரெண்டாவது வந்து வீடு கட்டி பால் காய்ச்சின பிறகு அங்கதான் சேர்க்கிற மாதிரி இருக்கும்.
எங்க கீரமங்கலத்துல ஒரு ஸ்கூலும் இல்லைங்க, இவன் ஒருத்தன்.
நம்ம கீரமங்கலத்துல இல்லை அப்படி கிடையாது, ஸ்கூல்லாம் இருக்கு அப்பெல்லாம் சொல்லக்கூடாது எங்கேயுமே.
ஆ
ஸ்கூல்லாம் இருக்கு, நம்ம தேடி கண்டுபிடிச்சு அங்கே பக்கத்துல சேர்த்துக்குவோம்.
ஆ சரி.
தென்காசியில மட்டும் எல்லா ஸ்கூல்லையும் விசாரிப்பாங்களா, கீரமங்கலத்துல மட்டும் ஏன் விசாரிக்க மாட்டியா?
தென்காசியில வந்து நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல் நான் ஏன்ட்ட கேட்டால் நான் சொல்லுவேன் எந்தெந்த ஸ்கூல் நல்லா இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியல, எனக்கு தெரியாது. நீ புதுசா எனக்கு
இவங்களுக்கு எதுக்கு தெரியாதுன்னா, கீரமங்கலத்துல வந்து கவர்மெண்ட்ஸ் பாய்ஸ் ஸ்கூல் இருக்கு, கவர்மெண்ட்ஸ் கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்கு, இன்னொரு ஸ்கூல் என்ன ஸ்கூலு வயசு படிக்கல, இன்னொரு ஸ்கூல் இருக்கே, அது என்ன ஸ்கூலு?
என்ன ஸ்கூல் இருக்கு? அது விஆர்கே, அது ஒண்ணுதான் இருக்கு. விஆர்கே மட்டும் தான் பெஸ்ட் இங்க, அதை மட்டும் தான் சொல்றேன். எல்லாரும் அங்கதான் படிக்குது.
ஐயோ கடவுளே.
இவ அருள் கேட்கறது வந்து இந்த சிபிஎஸ்சி அந்த மாதிரி கேட்கறதெல்லாம் பேராவூரணி, அறந்தாங்கி அந்த மாதிரி மெயினான ஏரியால இருக்கு.
பேராவூரணியில ஒரு ஸ்கூல் இருக்கு.
ஆமா,
ஒரு ஸ்கூல், அது என்ன ஸ்கூல் பேர் வர மாட்டேங்குது, ஆனால் நல்ல ஸ்கூலாக இருக்கு. ரேட்டிங் படி பார்த்தோன்னா அந்த ஸ்கூல் தான் ஃபர்ஸ்ட் இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்திலே அந்த ஸ்கூல் தான் ஃபர்ஸ்ட் இருக்கு. ஸோ அது பார்க்கலாம் அப்படின்னு இருக்கு. மேபி பார்ப்போம், அது எப்படி எப்படி அமையுதோ பார்க்கலாம். அவனை நல்ல ஸ்கூலாக சேர்க்கணும் அவனுக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதானே. இங்கே வந்து அவனை ஒரு வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ளே அவன் பிளே ஸ்கூல் கம்ப்ளீட் பண்ணிடுவாரு, டாக்டர் பட்டம் வாங்கிடுவாப்புல. அடுத்து அப்படியே அங்கிட்டு சேர்த்து விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாப்போம். இல்லை எனக்கு என்னன்னா ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி நான் தென்காசியில் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். தென்காசியில் படிக்க வச்சுட்டு ஸோ இங்கே எப்படி இருக்குது அங்கே எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நான் ஒரு 3 வருஷம் நம்ம விசாரிக்கணும்.
சூப்பராக இருக்கும் அருளே, நல்லா வருவீங்க. நான் இங்கே பிளே ஸ்கூல் படிப்பான், வீடு கட்டி முடிச்சாங்களா அங்கே நல்ல ஸ்கூலில் நானே இப்போ 50,000 ரூபாயும் பரவாயில்ல அங்கே சேர்த்து விட்டுருவோம்.
சரி, என்ன ஸ்கூல் பேர் மட்டும் எனக்கு சொல்லல ஜோனிக்கு.
பேர் மட்டும் நீ தானே வச்சிருக்க. அது நீ பேராவூரணி ஸ்கூல் நீ தானே சொன்ன.
நீ அந்த ஊர்க்காரன் தானே?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு ஒரே ஒரு ஸ்கூல் தான் தெரியும். நீங்க சொல்ற ஸ்கூல் எல்லாம் நீ சிபிஎஸ்சி கேட்கறாருல, அப்புறம் நம்ம அறந்தாங்கில சேர்க்கலாம், இல்லாட்டி பேராவூரணி இதுல பேராவூரணில சேர்க்கலாம்.
அதான் நிஜமா அந்த பேர் சொல்லுமா.
அது ஸ்கூல் பேர் தெரியாது, நீ தான் படிச்ச, நீ சொல்ல, நீ தானே படிச்ச.
நான் அந்த ஸ்கூல், நான் புதுக்கோட்டை மாவட்டம் இல்லையே, நான் வாக்கப்பட்டு போனதான் புதுக்கோட்டை மாவட்டம்.
எனக்கு அதெல்லாம் நீ யாருலே நீ சிபிஎஸ்சி கேட்டனாலதான் எனக்கு குழப்புது.
இப்போ என்னைய சொல்ல, தென்காசியில வந்து நான் படிச்ச ஸ்கூல் எம்கேவிகே நல்ல ஸ்கூலு. அப்புறம் இங்க நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க ஸ்பெக்ட்ரம் வந்து சூப்பரான ஸ்கூல்.
அது அவனை சேர்த்துக்கலாம், அது வருஷம் இருக்கு, வருஷம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறம் பார்த்துக்குவோம்.
அப்புறம் வந்து இளஞ்சி போற ரோட்ல வந்து வேல்ஸ் வித்யாலயா நல்லா இருக்கும்.
சரியா?
ஓகே, ஸோ இதுதான் பாருங்க.
இப்போதைக்கு பிளே ஸ்கூல் வந்து
அவன் எப்பயுமே தர்ஷன் ஸ்கூல் விஷயம் பேசினா இந்த மாதிரி எங்களுக்குள்ள, எங்க 2 பேருக்குள்ள ஒரு ஆர்கியூமெண்ட் வந்துடும் கண்டிப்பா.
ஆர்குமெண்ட் நீ 1,00,000 ரூபா கட்ட சொல்லுவா, 1,00,000 ரூபா அவனை கட்டி என்ன ஆர்குமெண்ட்டு?
ஆர்கியூமெண்ட் சொல்லு சொல்லு சொல்லு, என்ன வரும் நம்ம 2 பேருக்குள்ள? ஆ சரி சரி.
வாய்.
இவங்க வேற மாதிரி சொல்லுவாங்க, நல்லா இருக்கும் அது பார்க்க.
இங்க ஸ்கூல்ல இங்கே தான் சேர்க்கணும் எனக்கு தோணுது. பக்கத்துல சேர்த்தா தான் அவனை பத்தி தெரியல இன்னும் முழுசா.
எனக்கு தெரியும், நான் சும்மா விளையாடுறேன், நான் சும்மா விளையாண்டுட்டு இருக்கேன்.
நம்ம அலையிற மாதிரி இருக்கும், பாத்துக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
எனக்கு வந்து பக்கத்துலேயே இருக்கணும். ஏன் டீச்சர் கூட இங்கே வந்து கூட சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை. என் பிள்ளைய பக்கத்துலேயே வச்சுக்கணும்.
அப்படி இல்லை, அவனை ஸ்கூலுக்கு சேர்த்து அப்பதான் இப்போ செவனின்னு இருப்பான். நீ ஒரு ஆள் உனக்கு தெரியும்.
ஆனால் எனக்கு என்னன்னா, ஸ்கூலுக்கு போனால் அவன் பிள்ளைகளோட சேர்ந்துட்டு திரும்ப வீட்டுக்கு வரமாட்டானோ, வீட்டுக்கு வர்றதுக்கு அழுவான்.
வரமாட்டானோ, அழுவானோ.
சில பிள்ளைலாம் ஸ்கூலுக்கு போக அழுங்க, என் பிள்ளைலாம் வீட்டுக்கு வர்றதுக்கு அழும். ஏன்னா ஆள் இல்லை விளையாட, அதனால அந்த மாதிரி கொஞ்சம் இதுதான் இருக்கு.
பக்கத்துல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே, எங்கனாலும் நம்ம சேர்க்கலாம் நல்லபடியாக. அவனுக்கு பிடிச்ச ஸ்கூல் அவன்கிட்ட கேட்போம், எந்த ஸ்கூலில் சேர்றேன்னா
எப்போ உங்க வீட்டு பால் காய்ச்சி அப்படிம்பாங்க, அது கேட்பாங்க.
எப்படா அதுக்கு இன்னும் தெரியல, எப்பன்னு தெரியல.
அது தெரியல. ஒரு வருஷம் ஆகும் வச்சுங்க. தம்பி ஸ்கூல் முடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஒரு வருஷம்
அவன் ப்ளே ஸ்கூல் முடிகிறதுக்கு கரெக்டாக எல்லாமே இருக்கும். அந்த டயத்தில் நான் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ வீட்டுக்கு எல்லாமே பண்ணி வச்சிடணும்னு ஐடியாவில் இருக்கேன்.
4 வயசு ஆயிடும்.
அதுக்குள்ளே மேபி அடுத்த வருஷம் 25ல் பால் காய்ச்சி முடிச்சிடணும் எப்படியாவது.
இப்போ அதுக்காண்டி தான் காசு சேர்த்து வச்சுட்டு இருக்கோம்.
25 முடிஞ்சிடும்.
இதான் 25மா, அடுத்து 26.
25 இப்போ தானே ஸ்டார்ட்டு. நான் முடிகிறதுக்குள்ளே சொன்னேன், நீ முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி வராத. 25 முடிகிறதுக்குள்ளே கரெக்டாக முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஓகேவா?
ஓகே ஓகே முருகா,
நான் மட்டும் மனசு வச்சா முடியாது, எல்லாரும் மனசு வைக்கணும், நீங்களும் முக்கியமாக வைக்கணும். ஓகே தானே?
நான் தான் என்ன சித்தாடா நானு.
சித்தாள் இல்லை, அந்த டயத்தில் பால் காய்ச்சி பண்ணணும், எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது.
கரண்ட் போயிடுச்சு, லைட்ஸ் ஆஃப் ஆயிடுச்சு, சார்ஜஸ் இல்லை போல. சரி ஓகே, இவ்வளோதான் நம்மளோட கொஸ்டின் ஆன்சர் வீடியோ இன்னைக்கு.
சரி ஓகே,
ஸோ அடுத்து வந்து நாளைக்கு வந்து நிறைய பேர் வந்து ஷாப்பிங் வீடியோ கேட்குறீங்க. கோயில் போகிறதுக்கு எதுவும் ஷாப்பிங் பண்ணுவீங்கன்னா, கோயில் போகிறதுக்கு எந்த விதமான ஷாப்பிங்குமே கிடையாது.
எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
முருகர் ஃபோட்டோ எல்லாமே இருக்குது. நம்ம கட்டு கட்டி போகிறதுக்கு தேவையான ஜாமாவுமே அங்கே வாங்கிப்பாங்க. நம்ம போகிறதுக்கு முன்னாடி எங்களோட அப்பாவோட குலதெய்வம், எங்களோட குலதெய்வம் வண்டிமரச்சான் அம்மன் குலதெய்வம், தேங்காய், அப்புறம் அந்த அம்மனுக்கு 4 மொத்தம் 5 தேங்காய் மாதிரி வாங்குற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். நம்ம தேங்காய் மட்டும் வாங்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு போகும்போது உடைக்கிறது அவ்வளோதான்.
தேங்காய் தானே வாங்கிக்கலாம்.
ஸோ அதை வந்து நீங்கள் vlogல கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படி தான் சொல்லுவோம். அந்த இன்ட்ரெஸ்டிங்காக போதும் இல்லையோ, சும்மா இன்ட்ரெஸ்டிங்காக பாருங்கள் நீங்கள். அவ்வளோதான்.
சரி ஓகே, அடுத்த வேலை சந்திக்கிறேன்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.